நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்க ரொம்ப சந்தோஷம். எல்லா புகழும் இறைவனுக்கே. ஆக்சுவலாக நம்ம நண்பர் வந்து திருச்சூரில் வந்து பர்ஃப்யூம் ஷாப் வச்சுருக்காரு. அவரை சந்திக்கிறதுக்காக ஒரு பயணம் வந்து நம்ம மேற்கொண்டோம் KERALA க்கு. பட் KERALA க்குள்ள வந்து போகும்போது கண்ணை பறிக்கிற மாதிரி அந்த பச்சை பசேல் அதெல்லாம் நம்ம நம்ம மட்டும் பார்த்து சந்தோஷப்படுறத விட ஒரு வீடியோ எடுக்கலாம்னு நினச்சோம். அந்த வீடியோஸ் ஃபுல்லாக கவர் பண்ணோம். அதை தான் இப்போ நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம போன அன்னைக்கு எல்லாமே கொஞ்சம் மேகமூட்டமாக தான் இருந்தது. கிளைமேட்டு ரொம்ப நல்லா இருந்தது. அதிக வெயிலும் இல்லாமல் ரொம்ப மழையும் இல்லாமல் நல்ல ஒரு கூலிங்கில் இருந்தது. நம்ம கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புனோம். நம்ம பர்க்மேன் ஸ்ட்ரீட்டில் தான் கிளம்புனோம். பர்க்மேன் ஸ்ட்ரீட்டில் நம்ம நிறையா ஊர்களுக்கு போயிருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக போயிருக்கோம். long drive போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பர்க்மேன் ஸ்ட்ரீட்டை பற்றி நம்ம நிறையா வீடியோஸ் போடலாம். நிறைய பேர் கேட்குறாங்க, கண்டிப்பாக நம்ம போடுவோம். இப்போ நம்ம வந்து பாலக்காடு ரோட்டில் தான் போக போகிறோம். அந்த ரோட்டில் போகும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா உண்மையிலேயே அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு ஒரு காற்று. இதை நம்ம வீடியோலாம் வந்து சொல்ல முடியாது. நம்ம பர்ஃப்யூம் ஷாப்பு விளம்பரம் போடும்போது சொல்லியிருப்போம். சில விஷயங்களை நம்ம அனுபவிக்கும் போது தான் அதோட சந்தோஷங்கள் தெரியும். இதை நம்ம பார்க்கலாம், ரசிக்கலாம். பார்க்கும்போதே கண்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். இது ஆக்சுவலாக வந்து KERALA பார்டருக்கு முன்னாடி இது எடுத்தது. பார்த்திங்கன்னா அந்த மலைக்கு மேலே அந்த மேகங்கள் அங்கேருந்து அப்படி வெளியாகிற மாதிரி அதை பார்க்கும்போதே நம்ம மனசுக்குள்ளே வந்து ஒரு நல்ல ஒரு இளையராஜா மெலோடிஸ்லாம் நம்ம கேட்கும்போது எப்படி ஒரு ஃபீல் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ட்ரிப் போடுறது, கோயம்புத்தூர்லேருந்து ட்ரிப் போடுறீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் தான். டூ வீலரில், காரில் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்லேயும் போயிடலாம். நீங்கள் போகிற வழி எல்லாமே நீங்கள் நிறுத்தி நிறுத்தி அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா அப்படி இடங்கள் தான் அங்கே எல்லாமே இருக்குது. நீங்கள் டூ வீலரில் போனாலும் ரொம்ப ஒரு மன அமைதியாக இருக்கும். காரில் போனாலும் ரொம்ப ஒரு மன அமைதியாக இருக்கும். இதுதான் தமிழ்நாடு KERALA பார்ட்ரு. நம்ம கோயம்புத்தூர்லேருந்து போகும்போது இதுதான் அங்கே ஒரு சின்ன ஒரு செக் போஸ்ட் செக் போஸ்ட் மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த பக்கம் இது இப்போ KERALAக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிட்டோம். இந்த பக்கம் ஒரு சின்ன பாலம் இருக்கும், அது அந்த பக்கம் தமிழ்நாடு. KERALAக்குள்ளே போனாலே கொஞ்சம் மோட்டார் வந்து ரூல்ஸ் நிறையா இருக்கும். சிக்ஸ்டிக்கு மேலே நம்ம போக முடியாது. அந்த பாலம் வரைக்கும் நம்ம எயிட்டி நைன்ட்டி வரைக்கும் வந்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டூ கிலோமீட்ரு த்ரீ கிலோமீட்ரு இடைவெளியிலேயே வந்து ஃபுல்லாக கேமரா வச்சுருப்பாங்க. நம்ம ஸ்பீடை வந்து கொஞ்சம் லிமிட் பண்ணி தான் போக முடியும். பட் அது ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கும். நல்ல ஒரு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். நீங்கள் போகிற வழி எல்லாமே இப்படி தான் இருக்குது. இதை வந்து பாலக்காடு நம்ம பக்கத்தில் ரீச் பண்ணிட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த மாதிரி எல்லா பக்கம் விவசாயம் நடந்துகிட்ருக்கு. இப்போ எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு இருக்குது. நம்ம டூ வீலரில் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு ஒன் ஹவருக்கு ஒருக்கா ஒரு பிரேக் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப பெஸ்ட். இது நம்ம காலையில் வெள்ளனே ரொம்ப ஒரு செவன் ஓ கிளாக்லாம் கிளம்பிட்டோம். அங்கங்கே மலைகள் வந்து சின்ன சின்ன தூறல்கள் போட்டே இருந்துச்சு. அதை நம்ம கவர் பண்ணோம். நம்ம இது இந்த ஃபோன் ரொம்ப கேமராவுக்கும் ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சாம்சங் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா நம்ம எடுத்தது எல்லாமே உண்மையிலே கேமரா வீடியோ கேமராவில் எடுத்திருந்தால் கூட இந்த அளவு ஒரு கிளாரிட்டி இருக்குன்னு சொல்ல முடியாது. இது ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ நம்ம பாலக்காடு தாண்டிட்டோம். வடக்கஞ்சேரி, அது ஒரு சின்ன ஒரு வில்லேஜு. நேராக நம்ம வந்து எல்என்டி பைபாஸ், அந்த கொச்சின் பைபாஸ் நேராக போனால் திருச்சூர், கொச்சின். நெக்ஸ்ட்டு நம்ம இன்ஷால்லா கொச்சின் ப்ரோக்ராம் போட்டிருக்கோம், அந்த வீடியோ எடுப்போம். ஆக்சுவலாக இது நம்ம சிங்கிளாக போனது, அதனால் வந்து நானே வீடியோ எடுத்து எல்லாமே எடுத்தனால நம்ம ஃபேஸ் காட்டி போட முடியலை. அப்புறம் வந்து காலையில் ஒரு டிஃபன் பண்ணிடலான்னு நம்ம அந்த வடக்கஞ்சேரி டோல்கேட்டு தாண்டினோடனே ஹோட்டல் ரகுமானியான்னு ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. ஓரளவு கொஞ்சம் டீசெண்டாக இருந்துச்சு. நீங்கள் இந்த ஹைவேஸில் வந்து தமிழ்நாடு பார்டர் தாண்டிட்டிங்கன்னா KERALA வில் பெரிய பெரிய ஹோட்டல் அதிகமாக இருக்காது. மலபார் ஹோட்டல் இருக்கும் கஞ்சிக்கோட்டில். கஞ்சிக்கோட்டில் நமக்கு ஒரு ஷாப் இருக்குது, நம்ம ஃப்ரெண்டு பார்த்துட்டு இருக்காப்புல. அதை தாண்டினோம்னா இந்த வடக்கஞ்சேரி தாண்டி ஒரு ஹோட்டல் இருந்தது. ஓகே, அங்கே டிஃபன் பண்ணிடலான்னு போனோம். நல்லா சுட சுட நம்ம ஊர் தோசை மாதிரி ஒரு மசால் தோசை இருந்தது. நல்லாவும் இருந்துச்சு, டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. ஏன்னா KERALA வில் சில இடங்கள்ல வந்து எல்லாருக்கும் எல்லா ஃபுட்டும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாது. இது நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் இருந்துச்சு. மசால் தோசை நம்ம சாப்பிட்டோம், நல்லா ஒரு பெட்டராகவும் இருந்துச்சு. நீங்கள் அடுத்து ஃபேமிலியோடு வந்தால் கூட இங்கே சாப்பிட்லாம், டீசெண்டாக இருக்குது, ரெஸ்ட் ரூம்லாம் இருக்குது. சாப்பிட்டுட்டு அப்படியே நீங்கள் வியூ, இது வந்து ரோடு வியூ உட்காந்துட்டே நம்ம பார்த்துக்கலாம். அப்புறம் நம்ம போகிற இடங்கள் எல்லாமே வந்து டோட்டல் இந்த மண் சரிவுகள் அதிகமாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு. நம்ம அந்த திருச்சூர் பக்கத்தில் நெருங்கிட்டோம்னாலே அங்கே எல்லாமே வந்து ஒரு மலைக்கு மேலே தான் அவங்க குடியிருக்கிற மாதிரியே இருக்குது. பார்த்திங்கன்னா வந்து ஹீல்ஸ் எல்லாமே ஹீல்ஸ் ஏரியா. பார்க்க ஒரு உண்மையிலே நமக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இங்கே சிட்டிக்குள்ளே இருந்துட்டு இந்த மாதிரி அவுட்டர்லாம் போகும்போது ஒரு புதுவித அனுபவம் நமக்குள்ளே கண்டிப்பாக வருது. இங்கேயே நம்ம இருக்கலாமே அப்படின்னு சொல்லி. பட் நம்ம பிஸ்னஸ் சூழ்நிலை காரணமாக நம்ம அங்கே இருக்க முடியாது. ஆனால் வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன தான் வந்து மாதம் ஃபுல்லாக சம்பாதிச்சாலும் என்றைக்காச்சும் ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பு, அதுவும் டூ வீலரில் போகும்போது உண்மையிலே உங்களுக்கு ஒரு பெட்ரு ஃபீல் கிடைக்கும். அது நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கங்கே இந்த மாதிரி சின்ன சின்ன சர்ச்சுகள், சின்ன சின்ன பள்ளிவாசல்கள், சின்ன சின்ன கோயில், சிறுசாக இருந்தாலுமே அவங்க அதை வந்து ரொம்ப ஒரு பெட்டராக வந்து டிசைன் பண்ணி கட்டியிருக்காங்க. ஆள் மக்கள் நடமாட்டம்லாம் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அடுத்து நம்ம ரொம்ப சர்ப்ரைஸாக வந்தது இந்த பாலத்துக்கு தான். அதாவது குகை பாதை. இந்த குகை பாதையில் நம்ம போகணுன்னு ரொம்ப நாளாக வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த குகை பாதையில் போகும்போதே நமக்கு வந்து ஒரு ஒரு த்ரில்லிங் அனுபவம் இருந்துச்சு. அதை நம்ம வார்த்தையால் சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு நாய்ஸ். இப்போ நம்ம வீடியோவில் வந்து அந்த நாய்ஸ்லாம் காட்ட முடியல. ஏன்னா அந்த நாய்ஸை நம்ம போட்டோம்னா எதுவுமே கேட்காது. அவ்வளோ ஒரு நாய்ஸ் இருக்கும். பட் வந்து நீங்கள் உள்ளே போகும்போது ஃபாரின்லலாம் நிறையா வந்து இந்த மாதிரி வந்து குகைக்குள்ளே மலையை குடஞ்சி பாலம் கட்டியிருக்காங்க. அது நம்ம ஊர்லேயே இருக்குது, ரொம்ப சிறப்பு. அது இது KERALA போகிற வழியில் இருக்குது. வடக்கஞ்சேரி வடக்கஞ்சேரி தாண்டி திருச்சூர் போகிற வழியில் இந்த பாலம் இருக்குது. உண்மையிலே இந்த பாலத்தில் நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் நின்று நல்லா ரிலாக்ஸ் பண்ணலாம். நல்ல ஒரு ஜிலு ஜிலுன்னு காற்று இருக்கும். சுற்றி நீங்கள் எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு இருக்கும். பட் இந்த பாலத்துக்குள்ளே போகிற ஃபீலிங் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவும் டூ வீலரில் போகும்போது நல்ல ஒரு நாய்ஸ், நல்ல ஒரு சத்தம். இங்கே நம்ம வீடியோ எடுத்துகிட்டே போகிறதுங்கிறது சேஃப்டி கிடையாது.
அடுத்து டூ வீலரில் சிங்கிளாக நான் போகும்போது வீடியோ எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் நின்று தான் வீடியோ எடுத்தேன். இங்கே உள்ளே வந்து ரோடு வேறு டெய்லி வந்து அந்த வேலைகள் பார்த்துட்ருக்காங்க. ஆனால் மழை பெஞ்சால் கண்டிப்பாக உள்ளே நல்லா தண்ணி வருது. அந்த தண்ணி உள்ளே இருக்குது நல்லா தெரியும். நீங்கள் டூ வீலரில் போகும்போது சிங்கிளாக போனீங்கன்னா வீடியோ எடுக்கிற சேஃப்டி கிடையாது. எப்போயுமே டூ வீலரில் ரொம்ப கவனமாக போங்க. ஹெல்மெட்டு போட்டுக்கோங்க. முக்கியமாக KERALA வில் ஹெல்மெட்டு போட்டுக்கோங்க. ஹெல்மெட்டு போட்டு அந்த பெல்ட்டு கண்டிப்பாக போட்டுக்கோங்க. அதுக்கும் ஃபைன் போடுறாங்க. KERALA வில் வந்து எல்லாமே வந்து ரொம்ப ரூல்ஸ் மோஸ்ட்லி வந்து அங்கே ரூல்ஸு கொஞ்சம் கரெக்டாக இருக்கனால தான் அங்கே எல்லாமே பெஸ்ட்டாகவும் போயிட்டுருக்கு. மோஸ்ட்லி KERALA பீப்புள்ஸ் நமக்கு தெரிஞ்ச நிறைய நண்பர்கள் ஃபாரினில் தான் இருக்காங்க. பட் இது வந்து கடவுளுடைய தேசம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கே என்ன நம்ம ஒவ்வொரு இதுவும் பார்க்க பார்க்க ரொம்ப நமக்கு ரிலாக்ஸாகவும் இருக்குது. கடவுள் கொடுத்த இயற்கை வரங்கள் நிறைய KERALA வில் தான் இருக்குது. அது நம்ம நிறைய வீடியோஸ் எடுக்க போகிறோம் இன்ஷால்லா. ஏன்னா நம்ம ரிலாக்ஸ்க்காகவும் சில வீடியோஸ் நம்ம போடணும் அப்படிங்கிறதுக்காகவும். இப்போ நம்ம உள்ள அந்த குகை பாலத்துலேருந்து வெளியே வந்துட்டோம். வெளியே வந்தோடனே ரொம்ப ஒரு நல்ல வியூ. அந்த வெளியே வரும்போது அந்த மலையை அவங்க உள்ளே குடஞ்சி எடுத்த அந்த இது எல்லாமே கிளீனாக தெரியுது. மலைகள் எல்லாமே ரொம்ப ஒரு அருமையாக இருக்குது. அதாவது நம்ம முடிஞ்ச வரைக்கும் கண்களுக்கு குளிர்ச்சி. KERALA வுக்கு நீங்கள் போயிட்டீங்கனாலே உங்கள் கண் வந்து ரொம்ப சந்தோஷப்படும் முதல்ல அந்த வியூ பார்க்குறதுக்கு. அப்புறம் உங்கள் மனசு சந்தோஷப்படும், அந்த ரிலாக்ஸ். அப்புறம் நல்ல ஒரு கிளைமேட் இருக்கும். அதுதான் இப்போ நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக நிறைய இடங்கள் இந்த மாதிரி சில அருவிகள் இருக்கிற இடம் இதெல்லாம் நம்ம வந்து இன்ஷால்லா போக போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஆதரவு கொடுங்க. அதுக்கப்புறம் நம்ம நண்பர் வந்து சின்ன ஒரு ட்ரீட் வச்சார். திருச்சூரில் வந்து ஒரு ஃபேமஸான ஹோட்டல். அந்த ஹோட்டல் வந்து தாம்சன். நீங்கள் கண்டிப்பாக திருச்சூர்லாம் போனீங்கன்னா அந்த ஹோட்டலில் சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே அங்கே நல்லா இருந்துச்சு. அதாவது KERALA ஸ்டை ஸ்டைல் briyani தான், நம்ம ஊர் ஸ்டைல் briyani மாதிரி இருக்காது. பட் அவங்க ஸ்டைல் பிரியாணிலே இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. தாம்சன் ஹோட்டல். நீங்கள் முன்னாடி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் அங்கே புக் பண்ணிக்கணும். ஏன்னா அங்கே எப்பயுமே கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்கும். போனால் ஒன் ஹவர் இருக்கணும். இது நம்ம நண்பருடைய மாமா ஹோட்டல். அதனால் அவர் ஆல்ரெடி புக் பண்ணி வச்சுருந்தார். நம்ம நண்பர் ஜாக்சன் தான். அவர் கல்ஃபில் தான் இருந்தார். இப்போ அங்கே திருச்சூரில் இருக்கார். அவர் பர்ஃப்யூம் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. இது நல்லா ஹோட்டல் உள்ளே நல்ல ஒரு டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. பெஸ்ட்டாக இருந்தது. அங்கே நம்ம briyani முடிச்சுட்டு நேராக வந்து அங்கே ஃபேமஸ் சர்ச், திருச்சூரில் இந்த சர்ச் வந்து ரொம்ப ஃபேமஸ். இது ஆக்சுவலாக பிரிட்டிஷ் காலத்து சர்ச் அப்படிங்கிறாங்க. அது அதை பற்றி வரலாறு நமக்கு தெரியலை. நம்ம நண்பர்கள் கூட நிறைய சர்ச்சுக்கு போயிருக்கோம். ஜாக்சன் வந்து கண்டிப்பாக இங்கே வாங்க, நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொன்னாப்புல. அவருடைய அன்புக்காக கண்டிப்பாக நம்ம போயிருந்தோம். நல்ல ஒரு அமைதி உண்மையிலேயே. அந்த சர்ச்சுக்கு உள்ளேயும் பள்ளிவாசலுக்குள்ளேயும் கோயிலுக்குள்ளேயும் நம்ம அந்த தியானம், அதாவது கடவுள்கிட்ட நேரடியாக பேசுகிற மாதிரி ஒரு வாய்ப்பு. ஆனால் மழை வந்து பெஞ்சிட்டே இருந்தது. அதுதான் ரொம்ப இருக்கிறதுல ரொம்ப ஒரு சூப்பராகவும் இருந்தது.
அந்த வியூஸ்லாம் பார்க்குறதுக்கு மனசு ரொம்ப ரிலாக்ஸ் இருந்தது. நமக்கு எவ்வளோ தான் பிரச்சனைகள், எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கீழ் ஸ்டேஷனு, இந்த மாதிரி ஒரு VLOG, ஒரு டூருக்கு போய் இந்த மாதிரி ஒரு மழை பெய்யும் போது இருக்கிற சந்தோஷம் வந்து நீங்கள் எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாலும் கண்டிப்பாக கிடைக்காது. எப்பயுமே வந்து நீங்கள் என்ன தான் வேலை பார்த்தாலும், எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சம் டைம் ஒதுக்கி நீங்கள் போங்க, மனசு ரிலாக்ஸ் ஆகும். ஏன்னா மனசை சம்பாதிக்கிறதே அமைதிக்காக தான். அந்த அமைதி வந்து எவ்வளோ பணம் கொடுத்தாலும் கிடைக்காது. இந்த மாதிரி பச்சை பசேன்னு ஒரு வியூவும் கண்டிப்பாக கிடைக்காது. ஒன் டைம் போய் பாருங்கள். கோயம்புத்தூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் தான். நம்ம அங்கே எல்லாம் வேலையை முடிச்சுட்டு நண்பரை பார்த்துட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பியாச்சு. இப்போ நம்ம அதே கொய்கை பாலத்துக்கு ரிட்டர்ன் வந்தாச்சு. ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. இந்த விழாக்கும் ரொம்ப, இந்த வீடியோவும் ரொம்ப நல்லா வந்திருந்தது. என்ன மழை பெஞ்சிட்டே இருந்தது. சாம்சங் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா கொஞ்சம் வாட்டர் ப்ரூஃப்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம மழையில நிறைய வீடியோ எடுத்தோம். நல்லா தான் இருந்தது. இன்னும் நிறையா வீடியோக்கள் இருக்குது. இன்ஷால்லா ஒன் பை ஒன்னாக போடலாம். நம்ம சேனலை பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்து VLOG எடுக்கிறதுக்கு இன்ஷால்லா ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இதே மாதிரி நம்ம கண்களுக்கு குளிர்ச்சியாக, அது நம்ம மட்டும் பார்த்தா போதாது, நம்ம நண்பர்களும் பார்க்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய அப்லோடு பண்ணிகிட்ருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். உண்மையிலே நீங்கள் வந்து ஃபாரின்லாம் டூருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்தியாவில் இருந்தீங்கன்னா KERALA பக்கம் போயிட்டு வாங்க. ஏன்னா வந்து நம்ம பக்கத்தில், நம்ம தமிழ்நாடு பக்கத்தில் இருக்கிற ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு மாநிலம், கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு இடங்கள். அங்கே இருக்கிற மக்களும் உண்மையிலே நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மலையாளிஸ் இருக்காங்க. உண்மையிலே அவங்க பழக்கங்கள்லாம் நமக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நம்ம மக்களை குறை சொல்லலை.
KERALA மக்கள் உண்மையிலேயே வந்து என்னோடய நண்பர்கள் எல்லாருமே ரொம்ப பழகுறதுக்கு நல்ல ஒரு கேரக்டரு. அவங்க விளக்கங்கள் நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம ரிட்டன் வந்துட்டோம். இது வந்து நம்ம ஒண்டிப்புதூரில் தான் எடுத்தது. ஆக்சுவலாக இங்கே மழை வரும்போதெல்லாம் இந்த மாதிரி தண்ணிகளை கொஞ்சம் ஓடும். KERALA வில் மழை வந்துச்சுன்னா. நம்ம கோயம்புத்தூர் நிறைய பச்சை பசேல் இடங்கள் நிறையா இருக்குது. பட் நமக்கு நேரம் தான் இல்லை. ஆக்சுவலாக இது நம்ம நண்பரை கே சந்திக்க KERALA போனப்போ எடுத்த சின்ன வீடியோக்கள். இது பார்க்க கொஞ்சம் அழகாக இருந்தது. அதனால் நம்ம இதை சேனலை அப்லோட் பண்ணோம். இன்ஷால்லா தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நம்ம பிஸ்னஸ் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் போடுவோம். முடிஞ்சால் அந்த மாதிரி கண்களுக்கு குளிர்ச்சியாகவும் வீடியோஸ் போடுவோம் இன்ஷா அல்லாஹ். எல்லா புகழும் இறைவனுக்கே. வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். இணைந்திருங்கள்.